இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் எடுத்துக்கணும். ஸ்டிக்கர் எடுத்துட்டு நம்ம கழுத்துல இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டினா நல்லா அப்படியே பிடிச்சிக்கும். எப்படி பாருங்க, நல்லா பிடிச்சிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒட்டணும் நீட்டமா. ஒட்டி விட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மருவா நீங்க எடுத்துடலாம். அந்த அளவுக்கு சூப்பரா வந்துடும் எல்லாமே. இப்போ பாருங்க, நல்லா பிடிச்சிச்சா? இதை நம்ம காலையில சூப்பரா ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்க, எப்படி இருக்கு. காலையில எடுக்கும்போது நீங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அப்படி இப்படி இங்க இருந்து உரிச்சு எடுக்கக்கூடாது. நீங்க இந்த இடத்துல இருந்து உரிச்சு எடுக்கக்கூடாது. எங்க மரு இருக்கோ அந்த இடத்துல நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த இடத்துல இப்படி பிடிச்சி இப்படி எடுத்துடணும். அப்படியே எடுத்தீங்கன்னா ஃபுல்லா அப்படியே வந்துடும், மருவோட சேர்ந்தே வந்துடும். அந்த அளவுக்கு சூப்பரா எஃபெக்டிவா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்படியே வந்துடும். வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு மருவே இருக்காது, அந்த காயம் கூட இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பரா வந்துடும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
ஹாய்ங்க, ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா மருக்களை வந்து போக்குறதுக்கு. ஒரே நைட்டில் உங்களுக்கு இருக்கிற மருக்கள் வந்து உதிரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோம் ரெமெடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒரு தடவை நீங்கள் வச்சிங்கன்னா போதும், அடுத்த தடவை அந்த மரு வந்து வேரோடு அருந்து வந்துடும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு தடவை உதிர்ந்துருச்சுன்னா மறு தடவை வரவே வராது. அந்தளவுக்கு சூப்பரான ஹோம் ரெமெடி தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த ஹோம் ரெமெடியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஹோம் ரெமெடிக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா இஞ்சி. இந்த அளவுக்கு இஞ்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஜூஸ் கிடைக்கும். நல்லா இஞ்சியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துடலாம். தோலோடு நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். தோலை இந்த மாதிரி நைஃப் வச்சு இந்த மாதிரி எல்லா தோலையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு வெறும் இஞ்சியை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறோம். இஞ்சி கூட ஒரு சில பொருள்களை மட்டும் பயன்படுத்தி இந்த ஹோம் ரெமெடியை ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம எல்லா தோலையும் நீக்கியாச்சு. இப்போ இந்த இஞ்சியை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு கண்டிப்பாக அரைக்கக்கூடாது. மிக்சியில் போட்டு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு எஃபெக்ட் போயிடும். அதனால் நீங்கள் இதை மாதிரி துருவிக்கோங்க. அல்லது இடிகள் இருந்தால் கூட தாராளமாக இடித்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி துருவும் பொழுது உங்களுக்கு வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் குட்டி குட்டியாக ரொம்ப நைஸாக வரும். அப்படியே நம்ம ஈஸியாக ஜூஸ் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இவ்வளோ பெரிய துண்டு இஞ்சியும் நீங்கள் ஃபுல்லாகவே துருவி எடுத்துக்கோங்க. நமக்கு ஏறக்குறைய ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜூஸ் தேவை. அந்த அளவுக்கு வேணும்னா நம்ம இவ்வளோ பெரிய துண்டு நமக்கு கண்டிப்பாக வேணும். இப்போ நாம் எல்லாத்தையும் துருவிட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டீ வடிகட்டுறது ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம கையாலே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு ஜூஸ் நல்லா வரும் உங்களுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா எல்லா ஜூஸும் வந்துடும்.
இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக ஜூஸ் வந்திருக்கு பாருங்கள். 2 ஸ்பூன் அளவுக்கு ஜூஸ் வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு தான் நான் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் அதிகமாக கூட ஜூஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கற்பூரம் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் இருந்தாலும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சாதாரண கற்பூரத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா 2 கற்பூரம் எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி கற்பூரமாக இருக்கிறதுனால 2 கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையிலேயே நசுக்கி விட்டிங்கன்னா அப்படியே பொடியாக விழுந்துடும் உள்ளர தூளாக. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா ஒரு மாதிரி திரி திரியாக திப்பி திப்பியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா தான் மிக்ஸ் ஆகும் உங்களுக்கு. நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுறலாம். இப்போ அடுத்து வந்து இது கூட வந்து இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் பேக்கிங் சோடா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதை தான் நான் இப்போ வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிக்கோங்க. இது யூஸ் பண்ணுறதுனால ஏதாவது எரியுமோ அப்படியோ இப்படியோன்னு எதுவுமே நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக ஒன்றுமே பண்ணாது, நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். என்ன இதை வந்து அப்ளை பண்ணும்பொழுது கொஞ்சம் சுறுசுறு அப்படின்னு இருக்கும். ஆனால் அதுக்கு ஒன்றும் பயந்துட வேண்டாம். அது நார்மலாக அந்த இஞ்சியெல்லாம் காரம் இருக்கிறதுனால பேக்கிங் சோடாலாம் ஆட் பண்ணுறதுனால அந்த மாதிரி ஒரு சுறுசுறுன்னு இருக்கும். அதனால் ஒன்றும் பயந்துடாதீங்க, ஒன்றும் நமக்கு பண்ணாது. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. தேவைப்பட்டால் மட்டும் அடுத்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லது ஆட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த புண்ணும் வராது. மறு விழுறதுனால உங்களுக்கு புண்ணாகும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த மாதிரி மஞ்சள் பொடியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எந்த மஞ்சள் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, குழம்புக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மஞ்சள் பொடியை தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நீங்கள் கலக்க கலக்க நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அப்போ தான் நம்ம மருக்கள் மேலே வச்சாலும் உதிராது. பாருங்கள், நல்லா திக்காக வரணும், திக்காக இருக்கணும். நம்ம மருக்கள் மேலே வச்சா அப்படி நிற்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. நம்ம விரலில் எடுத்து அந்த மருக்கள் மேலே வைக்கணும், அப்போ நிற்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு ஒழுக ஆரம்பிச்சிடும். அதனால தான் சொல்கிறேன்.
பாருங்கள், நல்லா திக்காக எடுத்தாச்சு. இந்த மாதிரி எப்பயுமே எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு 1 வீக்குக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் அடுத்தடுத்து எப்பயுமே செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு டைம் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து அதுங்களாட்டியும் உங்கள் மருக்கள் எல்லாமே கொட்டிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த மெத்தடில் இதை அப்ளை பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் எப்படின்ட்டு. உங்களுக்கு எங்கே மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல நல்ல ஒரு சோப்போ அல்லது ஏதாவது போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அந்த இடத்துல இந்த மாதிரி எடுத்து அப்ளை பண்ணி விடுங்க. நான் வந்து கையில் தொட்டு உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது இயர்பட்ஸ் வச்சு அப்படியே எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க. திரும்பவும் அது மேலேயே நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா திக்காக மருக்கள் மேலே நல்லா இருக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் விடும்பொழுது உங்களுக்கு நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கு மேலே மேலே இந்த மாதிரி ஒரு 3 டைம் வச்சுருங்க. அப்போ நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஒரே நாளில் உங்களுக்கு மருக்கள் வந்து உதிரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு மேலே வந்து இப்படியே நம்ம படுத்துட்டோம்னா அப்படியே உதிர்ந்துடும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. நான் ஒரு ஸ்டிக்கர் தான் ஒட்டி காட்டுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மருக்கள் மேலே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு மேற்கொண்டு மறுபடியும் இன்னொரு ஸ்டிக்கர் வந்து க்ராஸாக ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நாளைக்கு ஒட்டிக்கோங்க. ஒட்டி ஒட்டி ஒவ்வொரு நாளும் எடுத்துருங்க ஒவ்வொரு மருவையும். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துடும். நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டும் பொழுது நமக்கு மருக்கள் மேலே நல்லா அப்படியே நின்றுக்கும். நின்று நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊறி நல்லா அடியோட வேரோடு அந்த மருக்களை வந்து எடுத்துரும். உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக பெரிய மருக்களாக இருக்கா, ரொம்ப நாள்பட்ட மருக்களாக இருந்தால் மட்டும் நீங்கள் ஒரு 5 டேஸுக்கு கண்டினியூஸாக வைங்க. அப்படி இல்லை உங்களுக்கு சின்ன சின்ன மருக்களாக தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, இடையில வந்தது தான் அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். ஒரே நாள் தான் உங்கள் மருக்கள் எல்லாமே கண்டிப்பாக வந்துடும். எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு என் கையில் தான் அப்ளை பண்ணி காட்டிருக்கேன். ஆனால் வந்து நான் என் கழுத்துலேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
பெரும்பாலும் நமக்கு இந்த கழுத்து பகுதியில் தான் வரும். அப்படி சப்போஸ் இந்த கழுத்து பகுதியில் இருந்ததுன்னா அந்த இடத்துல அழகாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிடுவாங்க. கரெக்டாக அந்த செயின் போகிற இடத்துல தான் உங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதனால நம்ம செயின் கூட அவ்வளோ டிஸ்டர்பாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்கள், செயின் எல்லாம் கழட்டிடுங்க. கழட்டிட்டு எதுவுமே போடாதீங்க. நைட் டயத்தில் நீங்கள் படுக்க போகிறப்ப இந்த மாதிரி நல்லா வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து திரும்ப வைங்க. இந்த மாதிரி நல்லா வச்சு விட்ருங்க. நல்லா திக்காக அப்ளை ஆகிற மாதிரி வச்சு விட்ருங்க. நல்லா இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. வச்சுட்டு அப்படியே நல்லா ட்ரை ஆக விட்டுருணும். கொஞ்சம் நேரம் விட்டுட்டீங்கன்னா அப்படியே ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் எடுத்துக்கணும். ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு நம்ம கழுத்தில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டிங்கன்னா நல்லா அப்படியே பிடிச்சிக்கும். எப்படி பாருங்க, நல்லா பிடிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒட்டணும் நீட்டமாக. ஒட்டி விட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மருவாக நீங்கள் எடுத்துடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக வந்துடும் எல்லாமே. இப்போ பாருங்க, நல்லா பிடிச்சிருச்சா? இதை நம்ம காலையில் சூப்பராக ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்க எப்படி இருக்குது. காலையில் எடுக்கும்போது நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அப்படியே இப்படி இங்கேருந்து உரிச்சு எடுக்கக்கூடாது. நீங்கள் இந்த இடத்துல இருந்து உரிச்சு எடுக்கக்கூடாது. எங்கே மருவு இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த இது. அந்த இடத்துல இப்படி பிடிச்சி இப்படி எடுத்துடணும். அப்படியே எடுத்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே வந்துடும், மருவோட சேர்ந்தே வந்துடும். அந்தளவுக்கு சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்படியே வந்துடும். வந்துருச்சுன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு மருவே இருக்காது, அந்த காயம் கூட இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக போய் ஹாஸ்பிட்டல்லாம் அலைஞ்சு மருவு எடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய செலவெல்லாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நிறைய ஹோம் ரெமடிஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு வந்து என்ன செட் ஆகுதோ அதன்படி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெமெடி உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சம் இஞ்சி நம்ம சேர்த்ததுனால, அது மட்டும் இல்லை கற்பூரம் சேர்த்துருக்கோம் இல்லையா, லைட்டாக கொஞ்சம் ஒரு மாதிரி சுறுசுறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி சுறுசுறுன்னு இருந்தால் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா கண்டிப்பாக இல்லை. அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதாவது லைட்டாக சுறு சுறு சுறுன்னு அப்படிங்கிற கண்டிப்பாக உங்கள் மருவு அப்படியே அடியோடு வந்துடும். அப்படியே வரல அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக பெரிய மருவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 1 வீக் இதை வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களை வந்து ரிமூவ் ஆகிடும். குட்டி குட்டி மருவாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலலாம் எப்படி நான் வைக்கிறது அப்படின்னு கூட ஒரு சிலர் கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணலாம், ஆப்பிள் சிடர் வினிகர் இருக்குல்ல, அதை லைட்டாக நீங்கள் தொட்டு தொட்டு அந்த இடத்துல வச்சே வந்தீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக போயிடும். என்னுடைய சிஸ்டருக்கும் அந்த கழுத்தில் நிறைய இருக்கும் மருவு, அது குட்டி குட்டி மருவாக இருக்கும். அந்த மருக்களை போக்குறதுக்கு அவங்க வந்து அந்த ரெமெடியை தான் ட்ரை பண்ணாங்க. நல்ல ரிசல்ட்டு. என்கிட்டயே சொன்னாங்க, இது மாதிரி நான் வந்து மறு போகிறதுக்கு பத்மா இதை மாதிரி வச்சேன் நான் கழுத்தில் ஃபுல்லாகவே போயிடுச்சு என் மருவெல்லாம் போய் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்லையே நல்ல ரிசல்ட்டாக இருக்கே அப்படின்னு தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப குட்டி குட்டி மருவாக இருக்கிற இடத்துல நான் சொல்கிறேன், இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக போயிடும். ஃபேஸ்லலாம் குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்க, ஒரு சிலர் நிறைய பேத்துக்கு அந்த மாதிரி இருக்கும், நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை தொடர்ந்து வச்சுட்டே வாங்க. 1 வீக்குக்கு வைங்க, சூப்பராக அப்படியே மருக்களே மறைஞ்சு போயிடும், இருக்கிற இடமே தெரியாம போயிடும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் எப்படி அப்ளை பண்ணிட்டு அதை எப்படி நான் ரிமூவ் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க. டக்குனு இப்படி உரிச்சு எடுத்துடாதீங்க, அப்போ வராது உங்களுக்கு. நீங்கள் அந்த மரு எங்கே இருக்கோ அந்த இடத்துல பிடிச்சிட்டு அப்படியே எடுத்தீங்கன்னா வந்துடும் மரு, அப்படியே கண்டிப்பாக வந்துடும். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, see you, bye. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு லைக் போட்டுருங்க. Thank you, see you, bye.